வருஷத்தில் ஒரு வாட்டி தான் பண்ணுறனாலையோ என்னமோ இந்த பூரண கொழுக்கட்டைனாலே எல்லாருக்குமே ரொம்ப இஷ்டம்தான்.
எவ்வளோ நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கிற கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரு
பேனில் அரை கப் துருண வெல்லம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கப் துருவன தேங்காவை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு பெரட்டி எடுத்துக்கோங்க.
தேங்காய் ரொம்ப வதக்க வேண்டாம். லைட்டாக பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த அளவு நல்லா திக்காக சுருண்டு வர ஆரம்பிக்கும். அதை கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். இன்னொரு பேனில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக மாவு சூடு வர்ற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்க அரிசி மாவை சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிருங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். அதே நேரத்தில் இங்கே பூர்ணத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவும் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாக ரெடி ஆனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொலக்கட்டை மாவையும் பூர்ணத்தையும் இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொலக்கட்டை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுற கொலக்கட்டை அச்சு பார்த்தீங்கன்னா ஈஸி மோதக்லேருந்து வாங்கியிருக்கேன். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே பேஜில் அப்லோட் பண்ணியாச்சு. விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்க கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு எல்லாம் தயாரானதுக்கப்புறமா வெண்ணி கொதிச்சதுக்கப்புறமா பத்து நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதும். ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான கொலக்கட்டை தயாராகிடுச்சு. இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.